தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தற்போது இதய நோயால் ஏராளமானவர்கள் உயிரை இழக்கின்றார்கள். இதய நோய் வருவதற்கு கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை அன்றாடம் அதிகமாக சாப்பிடுவதுடன் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்வதுதான் காரணம். இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தினமும் உடற்பயிற்சி செய்வதுடன் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளை உட்கொண்டு வர வேண்டும். அப்படி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நாள்தோறும் அருந்த வேண்டிய ஒரு பழ ஜூஸை பற்றி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். அது என்ன ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? மாதுளை ஜூஸ். மாதுளை ஏராளமான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்டது. இந்த மாதுளை உயிர் போகும் பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றும் அளவிலான சத்துக்களை கொண்டுள்ளது. மாதுளையில் உள்ள ஆன்டி எத்ரோஜெனிக் பண்புகள் இதய குழாய்களில் அடைப்பு ஏற்படாமல் நல்ல பாதுகாப்பை வழங்கி இதய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இப்போது மாதுளை எப்படி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இந்த மாதுளையில் அப்படி என்ன உள்ளது என்று கேட்கின்ற உங்களுக்கு சில தகவல்களை சொல்லப் போகின்றோம். 1. நாள்பட்ட அழற்சி இதய குழாயில் இருந்தால் அது இதய நோய்க்கு வழிவகுக்கும். மாதுளையில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. எனவே ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸை தினமும் குடித்து வந்தால் இதய நோயிலிருந்து விடுபடலாம். 2. இதய நோய்கள் வருவதற்கு மற்றொரு காரணம் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி இரத்த குழாய்களில் இருப்பது. இது அப்படியே நீடிக்கும் போது இதய குழாய்களில் கொழுப்புக்கள் படிந்து இரத்த ஓட்டம் தடைப்பட்டு இதய நோய்க்கு வழிவகுக்கிறது. மாதுளையில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் பண்புகள் உள்ளது. மூன்றாவது, மாதுளையை அன்றாடம் சிறிது உணவில் சேர்த்து வர இதயம் விரிவடைவது குறைகிறது. நான்காவது, மாதுளையில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தளர்த்தி விடுகிறது. ஐந்தாவது, மாதுளை இதய தசைகளில் கொழுப்புகளின் தேக்கத்தை தடுக்க உதவி செய்கிறது. இதனால் இதய நோயால் அவஸ்தைப்படுவதும் தடுக்கப்படும்.
ஆறாவது, மாதுளை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். உடலில் இரத்த அழுத்தம் கட்டுப்பாடுடன் இருந்தால் இதயத்தின் செயல்பாட்டில் இடையூறு ஏற்படுவது தடுக்கப்பட்டு இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏழாவது, மாதுளையை உட்கொண்டு வந்தால் அது ECGயில் ஏற்படும் அசாதாரண மாற்றங்களை குறைக்கும். இப்படி பல்வேறு அற்புதமான நன்மைகளை தரக்கூடிய அரிய ஜூஸ் தான் மாதுளை ஜூஸ். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இதய குழாயில் அடைப்பு ஏற்படாமல் இருக்க தினமும் அருந்த வேண்டிய ஓர் அற்புதமான ஜூஸான மாதுளை ஜூஸின் பயன்களை உங்களுக்கு தந்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com.